Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொங்கல் வருது. ஸோ கரும்பு கண்டிப்பாக நம்ம கண்ணு முன்னாடி அங்கங்கே இருக்கும். கரும்பு சாப்பிடாம இருக்க முடியாது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா, கர்ப்பமாக இருக்கிறவங்க இந்த கரும்பு வந்து எடுக்கலாமா, எடுக்கிறதா இருந்தால் எவ்வளோ எடுக்கலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கரும்பு வந்து பார்த்திங்கன்னா டூரிங் ப்ரெக்னென்சி எடுக்கக்கூடாது அப்படின்றது எதுவும் கிடையாது. ஆனால் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸ் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, அதாவது ஏர்லி ஸ்டேஜ் ஆஃப் ப்ரெக்னென்ட்டுன்னு சொல்லுவாங்க, முதல் 3 வாரம். இந்த 3 மாதத்தில் நீங்கள் இருக்கீங்க, ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸ் கம்ப்ளீட் பண்ணலை அப்படின்னா முடிஞ்ச அளவு கரும்பு வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா அதுவும் இனிப்பு தான். 3 மாதம் வரைக்கும் அந்த சுகர் ஐட்டம் எதுவுமே சேர்க்கக்கூடாது, அதிகமாக இனிப்புன்ற மாதிரி கரும்பும் எடுக்காதீங்க. ஒரு 2 கடி 3 கடி வேணால் ஒரு ஆசைக்கு அந்த ஒரு டேஸ்ட்டுக்காக வந்து ஒரு 2 கடி 3 கடி வேணால் நீங்கள் கடித்து வந்து சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு மேலே ஒரு ஃபுல் கரும்பு ஒரு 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 ஃபுல் பீஸ் அந்த மாதிரி சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து அது சுகர் கண்டென்ட் நிறையா இருக்குது. 3 மாதம்லாம் எனக்கு முடிஞ்சிருச்சு, நான் 4 5 6 7 மாதம் எனக்கு டெலிவரி ஆக போகுது, இந்த மாதிரி இருக்கவங்கலாம் சாப்பிட்லாமான்னு கேட்டிங்கன்னா கரும்பு வந்து சேஃப் தான் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும். நீங்கள் கரும்பு வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். ஆனால் சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கரும்பு வந்து உடம்புக்கு வந்து ரொம்பவும் நல்லது. இனிப்பு டேஸ்ட்டுக்காக மட்டும் கிடையாது, அதில் நேச்சுரலாகவே பார்த்திங்கன்னா சத்து வந்து நிறைய இருக்குது. மினரல்ஸு, ஆன்டி ஆக்சிடென்ட், விட்டமின், நல்லா நீர் சத்து, இது எல்லாமே கரும்பில் வந்து நிறையவே இருக்குது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது தான். அது ஒரு நல்ல ஒரு ஃப்ரூட் சாப்பிட்ற மாதிரி தான் நீங்கள் கரும்பு சாப்பிட்றதும். அந்த சாறு வந்து உங்கள் உடம்புக்கு நல்லது. ஆனால் கூடவே என்னென்னா அதில் இனிப்பு வந்து நிறையா இருக்குல்ல, ஸோ குளுக்கோஸ் வந்து அதிகமாக இருக்கும், சுகர் கண்டென்ட் வந்து அதில் வந்து நிறையா கரும்பில். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்சி டயபெட்டிக் வந்து இருக்கும். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது மட்டும் உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வந்து இருக்கும். அவங்க வந்து சாப்பிடாதீங்க கரும்பு, சுகர் லெவல் ஏறிடும். அதே மாதிரியே பார்டரில் இருக்குன்னு சிலருக்கு சொல்லியிருப்பாங்க. சுகர் லெவல் வந்து உங்களுக்கு வந்து 140 130 இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகம். 120க்கு கீழே இருக்குன்னா ஓகே. பட் உங்களுக்கு வந்து டாக்டர் வந்து இந்த பார்டரில் இருக்குன்னே மென்ஷன் பண்ணுவாங்க ப்ரெக்னென்சி வந்து செக்கப் போகும்போது. ஏன்னா அந்த மாதிரி இருக்குன்னா நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்கவங்களும் கரும்பு வந்து சாப்பிடாதீங்க. வேணால் நீங்கள் உணவு சாப்பிட்டதுக்கப்புறம், ஃபுட்டு சாப்பிட்டதுக்கப்புறமா ஒரு 2 கடி கடிச்சிட்டு நீங்கள் ஒரு டேஸ்ட்டுக்காக சாப்பிட்டுக்கலாம். மற்றபடி நிறையா வந்து சாப்பிடக்கூடாது. இந்த டயபெட்டிக் பிரச்சனை, ப்ரெக்னென்சி டயபெட்டிக் இருக்கவங்க, நார்மல் எனக்கு வந்து ப்ரெக்னென்சி வந்து சுகர்லாம் இல்லை, எந்த ஒரு இல்லை அப்படின்றவங்க நீங்கள் சாப்பிட்டுக்கலாம் கரும்பு. ஆனால் இன்னொன்று என்ன அப்படின்னா, கொஞ்சம் வெறும் வயிற்றுலலாம் சாப்பிட்றாதீங்க. காலையில் எந்திரிச்சோன்னே இல்லைன்னா ரொம்ப பசியில் இருக்கும்போது கரும்பு சாப்பிட்றது அந்த மாதிரி சாப்பிடாதீங்க. ஆஃப்டர் மீல் வந்து எடுத்துக்கோங்க. மோஸ்ட்லி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்க எல்லாருமே ஒரு இனிப்பு சாப்பிட்றீங்க, டெசர்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் உணவோடு சேர்த்து அதை எடுக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த சுகர் லெவல் வந்து ஸ்பைக் ஆகாது. இதே இது உங்கள் வயிறில் எதுவுமே இல்லை, நீங்கள் இப்போ ஒரு ஸ்வீட்டை சாப்பிட்றீங்க, ஒரு லட்டையோ ஒரு கரும்பையோ ஒரு இனிப்பை சாப்பிட்றீங்கன்னா சுகர் லெவலை இன்க்ரீஸ் பண்ணி விட்டுரும். அது நல்லது கிடையாது. ஸோ ஆஃப்டர் ஃபுட் எடுத்துக்கோங்க. நான் கரும்புக்குன்னு இல்லை, பொதுவாகவே இனிப்பு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க வந்து அந்த உணவோடு சேர்ந்து நீங்கள் அதை எடுக்கும்போது அதில் வந்து நீங்கள் சாப்பிட்ருக்க கார்பு இருக்கும், ஃபைபர் இருக்கும், ப்ரோட்டீன் இருக்கும், சுகரும் இருக்கும். ஸோ அப்போ வந்து உங்கள் உடம்பு அதை வேறு மாதிரி அக்செப்ட் பண்ணிக்கும். வெறும் சுகர் மட்டும் எடுக்கும்போது அது டேஞ்சர் ஆகிடும். ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ நான் தெளிவாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.